வணக்கம். இந்த பதிவினை பார்ப்பவர்கள், இதனை முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்லதங்காள் கதை. இது ஒரு சோக கதையாகும். இதனை உண்மை கதை என்றும் கூறுகின்றனர். அவள் உண்மையில் வாழ்ந்தாள் என்று நம்பப்படுகிறது. நல்லதங்காள் வறுமையின் காரணமாகவும் தனது அண்ணியின் கடுஞ்சொல் தாழாமலும் தான் பெற்ற பிள்ளைகளை கிணற்றில் வீசி கொன்றுவிட்டு தானும் அக்கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்தாள். அவளது அண்ணனும் உயிரை மாய்த்து கொண்டார். சிறந்த அண்ணன் தங்கை பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக இந்த கதை விளங்குகிறது. அர்ச்சனாபுரத்தில் நல்லதங்காளுக்கு கோயில் அமைக்கப்பட்டு ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் திருவிழாவும் நடைபெற்று வருகின்றன. இக்கதையில் பல இடங்களில் கவிநயங்கள் காணப்படுகின்றன. அர்ச்சனாபுரம் கிராமத்தின் வளம், திருமணத்துக்காக சீதனங்கள் கொடுப்பது, மானாமதுரையில் ஏற்பட்ட பஞ்சம், வாழ்க்கையை நெறிப்படுத்தல் சம்பவங்கள், நல்லதங்காளுக்கும் மூலியலங்காரிக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல், முடிவில் நல்லதங்காளின் தீர்மானம், கதை முடிவு, நல்லதங்காளுக்கு கோயில் அமைக்கப்பெற்றது, இவையெல்லாம் மிக மிக அழகாக நயத்துடன் கூறப்பட்டுள்ளது இக்கதையில் முக்கிய அம்சமாகும். இக்கதையை படிக்கும் போதே கண்ணீர் வரும். இனி சற்று விரிவாக பார்ப்போம். அர்ச்சனாபுரம் ஒரு கிராமம். இது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது. வத்திராயிருப்பு அருகில் உள்ளது. இந்த பகுதியில் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு ஏராளம். வாழைமரம், பாக்குமரம், தேக்கு மரம் ஏராளம். வானம் பொய்க்காத வளமான பூமி அர்ச்சனாபுரம். நல்லதங்காள் பிறந்த ஊர். நல்லதங்காளின் தந்தை ராமலிங்கராஜா, தாயார் இந்திராணி, அண்ணன் நல்லதம்பி. நல்லதங்காள் சின்ன பெண்ணாக இருக்கும்போது தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள். நல்ல தம்பிதான் தங்கச்சியை செல்லமாக வளர்த்தான். மானாமதுரை ராஜா காசிராஜனுக்கு நல்லதங்காளை கட்டி கொடுத்தான் அண்ணன் நல்லதம்பி. கல்யாணமாகும்போது நல்லதங்காளுக்கு ஏழு வயது. காசிராஜன் நல்லதங்காளுக்கு நிறைய பரிசு பணம் கொடுத்தார். சித்திரை மாதம் கல்யாணம் நடந்தது. செல்வ கல்யாணம். பனைமரம் பிளந்து பந்தக்கால் நட்டார்கள். தென்னைமரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தலிட்டார்கள். நல்லதம்பி தங்கச்சிக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தான்.
வேலி நிறைய வெள்ளாடுகள், பட்டி நிறைய பால் மாடுகள், மோர்கடைய முக்காலி பொன்னால், அளக்கிற நாழி பொன்னால், மரக்கால் பொன்னால், இன்னமும் சீதனங்கள் நிறைய உண்டு. சொல்லிக்கொண்டே போகலாம். கல்யாணம் முடிந்தது. விருந்து சாப்பாடு முடிந்தது. நல்லதங்காளும் காசிராசனும் மானாமதுரைக்கு புறப்பட்டார்கள். நல்லதங்காளுக்கு அண்ணனை பிரிய மனம் இல்லை. அழுது புரண்டு அழுதாள். ஆபரணம் அற்று விழ முட்டி அழுதாள். முத்துமணி அற்று விழ நல்லதம்பி தங்கச்சிக்கு ஆறுதல் சொன்னான். ஒரு வழியாக நல்லதங்காள் மானாமதுரைக்கு புறப்பட்டு போனாள். நல்லதம்பிக்கு ஒரு மனைவி உண்டு. அவள் பெயர் மூலி அலங்காரி. அவள் கொடுமைக்காரி. நல்லதங்காள் போன பிறகு நல்லதங்காளை பார்க்க நல்லதம்பி ஒரு தடவை கூட மானாமதுரைக்கு போகவில்லையாம். அதற்கு மூலி அலங்காரிதான் காரணமாம். நல்லதங்காளுக்கு ஏழு குழந்தைகள் பிறந்தன. பிள்ளை குட்டிகளுடன் அவள் சந்தோஷமாக வாழ்ந்தாள். இதெல்லாம் கொஞ்ச காலம்தான். மானாமதுரையில் மழை இல்லை. பன்னிரண்டு வருடமாக நல்ல மழை இல்லை. வயல்களில் விளைச்சல் இல்லை. மக்கள் பசியால் வாடினர். பட்டினியால் தவித்தார்கள். பஞ்சமோ பஞ்சம், மரக்கால் உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், நாழி உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம், தாலி பறிகொடுத்து கணவரை பறிகொடுத்து கைக்குழந்தை விற்ற பஞ்சம். இப்படி மக்கள் பஞ்சத்தில் செத்தார்கள். நல்லதங்காள் வீட்டையும் பஞ்சம் விடவில்லை. தாலி தவிர மற்றதையெல்லாம் நல்லதங்காள் விற்றாள். குத்தும் உலக்கை, கூடை, முறம் கூட விற்றுவிட்டாள். எல்லாம் விற்றும் பஞ்சம் தீரவில்லை. குழந்தைகள் பசியால் துடித்தன. நல்லதங்காள் யோசித்து யோசித்து பார்த்தாள். இன்னும் கொஞ்ச நாள் நீடித்தால் பிள்ளைகள் பசியாய் செத்து போகும் என்று பயந்தாள். ஒரு முடிவு எடுத்தாள். அண்ணன் வீட்டுக்கு பிள்ளைகளுடன் கொஞ்ச நாள் போயிருக்கலாம் என்று முடிவு முடிவு எடுத்தாள். காசிராஜனிடம் தன் முடிவை சொன்னாள். காசிராஜன் நல்லதங்காள் சொன்ன முடிவை ஒப்புக்கொள்ளவில்லை. அடி பெண்ணே, வாழ்ந்து கெட்டுப்போனால் ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள். கெட்டு நொந்து போனால் கிளையிலும் சேர்க்க மாட்டார்கள். கைகொட்டிச் சிரிப்பார்கள். நீ போக வேண்டாம். கஷ்டம் வருவது சகஜம். நாம் பிடித்து நிற்க வேண்டும். சாணி எடுத்தாவது தப்பி பிழைப்போமடி. வேலி விறகுடித்து விற்று பிழைப்போமடி என்று காசிராஜன் தன் மனைவி நல்லதங்காளிடம் பலவாறு சொன்னான். காசிராஜன் சொன்னதை நல்லதங்காள் கேட்கவில்லை. இனியும் தாக்கு பிடிக்க முடியாது என்று நினைத்தாள்.
சந்தனம் தொட்ட கையால் நான் சாணி தொட காலமோ, குங்குமம் எடுக்கும் கையால் நான் கூலி வேலை செய்ய காலமோ என்று சொல்லி நல்லதங்காள் அழுதாள். இதற்கு மேல் நல்லதங்காளை சமாதானப்படுத்த முடியாது என்று காசிராஜன் தெரிந்து கொண்டான். சரி போய் வா, பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று சொல்லி வழியனுப்பி வைத்தான். நல்லதங்காள் பிள்ளைகளை பாசத்தோடு அழைத்தாள். வாருங்கள் பிள்ளைகளா, நாங்கள் மாமன் வீட்டுக்கு போவோம். அங்கே தின்பதற்கு தேங்காய் கிடைக்கும், மாங்காய் கிடைக்கும், ஓடி விளையாட மான் கிடைக்கும் என்று சொல்லி அழைத்தாள். பிள்ளைகள் ஆசை ஆசையாய் புறப்பட்டன. நல்லதங்காளும் பிள்ளைகளும் மானாமதுரையில் இருந்து அரிச்சினாபுரத்துக்கு புறப்பட்டு வந்தார்கள். காடு மலையெல்லாம் தாண்டி வந்தார்கள். வனாந்தரங்களை கடந்து வந்தார்கள். அர்ச்சனாபுரம் பக்கம் வந்துவிட்டார்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு நடக்க முடியவில்லை. பசி பசி என்று கத்தினார்கள், அழுதார்கள். அந்த நேரம் பார்த்து நல்ல தம்பி அந்த பக்கம் வந்தான். படை பரிவாரங்களோடு வந்தான். வேட்டையாட வந்த விடத்தில் தன் நல்லதங்காளையும் பிள்ளைகளையும் பார்த்தான். அந்த கோலத்தில் அவர்களை பார்த்ததும் கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. குதிரையை அரிதாச்சோ, குடியிருந்த சீமையிலே பல்லக்குத்தான் பஞ்சமோ, பத்தினியே உனக்கு கால்நடையாய் வர காரணமேன் தங்கச்சி என்று அழுது புலம்பினான். நல்லதங்காள் தன் வீட்டு நிலைமைகளை சொன்னான். நல்ல தம்பி அவளை தேற்றினான். சரி தங்கச்சி, நம்ம வீட்டுக்கு போ. தெற்கு மூலையில் தேங்காய் குவிந்திருக்கும், வடக்கு மூலையில் மாங்காய் குவிந்திருக்கும், காட்டு யானை வாசலில் கட்டியிருக்கும், காராம் பசுவும் உண்டு. போ தங்கச்சி போ, போய் பிள்ளைகளுடன் பசியார இரு என்று நல்ல தம்பி சொன்னான். நல்லதங்காள் அண்ணன் இல்லாத வீட்டுக்கு போக தயங்கினாள். அண்ணா நீயும் கூட வா என்று அண்ணனை கூப்பிட்டாள். அம்மா நல்லதங்காள், நீ முதலில் போ, நான் உன் அண்ணி மூலியலங்காரி உன்னையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்வாள். நான் பின்னே வருகிறேன், சீக்கிரம் வந்து விடுவேன். உன் பிள்ளைகளுக்கு விளையாட புள்ளிமான் கொண்டு வருவேன் என்று சொல்லி சமாதானப்படுத்தினான். நல்லதங்காள் அண்ணன் வீட்டுக்கு அரை மனதுடன் புறப்பட்டாள். அப்போது மூலியலங்காரி வீட்டு மாடியில் இருந்தாள். நல்லதங்காளும் பிள்ளைகளும் பசியோடு தன் வீடு வருவதை பார்த்து விட்டாள். வேக வேகமாக இறங்கி வந்தாள். கதவுகளை அடைக்கச் சொன்னாள். இறுகி கதவை அடைத்தாள். ஈர மண் போட்டு அடைத்தாள். சோற்றுப் பானையை ஒளித்து வைத்தாள். பழந்துணியொன்றை உடுத்து கொண்டாள். முகத்தில் பத்து போட்டு மூலையில் படுத்து கொண்டாள். நல்லதங்காள் வந்தாள். அண்ணி அண்ணி என்று ஆசையாக கூப்பிட்டு கதவை தட்டினாள். கதவு திறக்கவில்லை. கால் கடுக்குது அண்ணி, கதவை திற, தண்ணீர் தண்ணீர் என்று தவிக்கிறாள். பாலகர்.
அன்னம் அன்னம் என்று சொல்லி அலைகிறார் பாலகர். புத்திரர் பசிரா பசியார கதவை திறவாயோ என்று அழுது அழுது கூப்பிட்டாள். அதற்கும் கதவு திறக்கவில்லை. நல்லதங்காளுக்கு கோபம் வந்தது. நான் பத்தினியானால் கதவு படீரென்று திறக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டாள். கதவுகள் திறந்தன. பிள்ளைகள் உள்ளே ஓடினார்கள். சுற்றி சுற்றி வந்தார்கள். ஒரு பண்டமும் இல்லை. மூளி அலங்காரி படுத்திருந்த இடத்தில் தேங்காயும் மாங்காயும் குவிந்து கிடந்தன. ஓடிச் சென்று ஒரு பிள்ளை தேங்காயை எடுத்தது. தாவிச் சென்று ஒரு பிள்ளை மாங்காயை கடித்தது. மூளி அலங்காரி விருட்டென்று வந்தாள். மாங்காயை பறித்து போட்டாள். ஆயிரம் அழுகல் மாங்காயில் ஒன்று எடுத்து கொடுத்தாள். தேங்காயை பறித்து போட்டாள். ஆயிரம் தேங்காயில் அழுகல் தேங்காய் ஒன்றை எடுத்து கொடுத்தாள். பார்த்தாள் நல்லதங்காள். மனம் பதறினாள். அண்ணி, என் மகளின் என் மக்களின் பசியை ஆத்துங்க என்று கெஞ்சினாள். மூளியலங்காரி ஏழு வருஷம் மக்கிப்போன கேப்பையை கொடுத்தாள். திரிப்பதற்கு உடைந்த திருவலகையை கொடுத்தாள். உலை வைக்க ஓட்டைப்பானையை கொடுத்தாள். எரிக்க ஈரமட்டைகளை கொடுத்தாள். நல்லதங்காள் பொறுமையாக கேப்பையை திருகையில் போட்டு அரைத்தாள். எப்படியோ கஷ்டப்பட்டு கஞ்சி காய்ச்சினாள். ஈரமட்டைகள் வைத்து எரித்தாள். கூழும் கொதிக்கணும், குழந்தை பசியாரணம் என்று தெய்வங்களை வேண்டிக் கொண்டாள். ஒரு வழியாக கஞ்சி கொதித்தது. ஆனால் பிள்ளைகள் கஞ்சியை குடிக்கும் நேரத்தில் மூலியலங்காரி வந்தாள். பானையை தட்டிவிட்டாள். பானை உடைந்தது. கூழ் வழிந்து ஓடியது. பிள்ளைகள் அதை வலித்து குடித்தார்கள். நல்லதங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க சகிக்கவில்லை. இனியும் அவமானப்பட வேண்டாம், செத்து விடலாம் என்று முடிவு எடுத்தாள். பிள்ளைகளை கூப்பிட்டு தெருவில் இறங்கினாள். வீதியில் நடந்தாள். அவளை பார்த்தவர்கள் பரிதாபப்பட்டார்கள். சாப்பிடுவதற்கு தங்கள் வீட்டுக்கு அழைத்தார்கள். பச்சரிசி குத்தித்தாரோம், பாலும் கலந்து தாரோம், பாலரும் நீயும் வந்து பசியாறிப்போங்க என்று கூப்பிட்டார்கள். நல்லதங்காள் மறுத்து விட்டாள். அரச வம்சம், நாங்கள் அண்டை வீட்டில் தண்ணீர் குடிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டாள். காட்டு வழியே பிள்ளைகளை கூட்டி போனாள். பாழும் கிணறு தேடிப் போனாள். அண்ணன் வந்தால் அடையாளம் தெரியட்டும் என்று ஆரவார ஆவாரம் செடிகளை ஒடித்து போட்டுக்கொண்டே போனாள். நல்லதங்காளும் பிள்ளைகளும் நெடுந்தூரம் வந்துவிட்டார்கள். ஒரு கிணறும் காணோம். அப்போது சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து நல்லதங்காள் கேட்டாள், தண்ணீர் தாகமப்பா, தண்ணீர் குடிக்கணும், பாழும் கிணறு இருந்தால் பார்த்து சொல்லுமப்பா என்று கேட்டாள். ஒரு சிறுவன் ஓடிச் சென்று ஆழமுள்ள பாழும் கிணற்றை காட்டினான். நல்லதங்காள் பிள்ளைகளோடு அங்கு போனாள். கணவன் கண்ணில் படுமாறு தாலியை கழற்றி கிணற்றுப்படியில் வைத்தாள். அண்ணன் கண்ணில் படுமாறு பாலூட்டும் சங்கை கிணற்று மேட்டில் வைத்தாள். அண்ணி குடித்த அழுகல் தேங்காயை ஓர் ஓரத்தில் வைத்தாள். ஒவ்வொரு பிள்ளையாக கிணற்றில் தூக்கி போட்டாள். ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவின் காலை கட்டி கொண்டன. காலை கட்டிய பிள்ளையை பிடித்து இழுத்து கிணற்றில் போட்டாள். இப்படி ஆறு பிள்ளைகளை போட்டு விட்டாள். மூத்த பிள்ளை நல்லதங்காளுக்கு பிடிவிடாமல் ஓடினான். என்னை மட்டும் கொல்லாதே, என்னை பெற்ற மாதாவே என்று கெஞ்சினான். தப்பி பிழைத்து அம்மா நான் தகப்பன் பெயர் சொல்லுவேன், ஓடி பிழைத்து அம்மா நான் உனது பெயர் சொல்லுவேன் என்று சொல்லி தப்பித்து ஓடினான். ஓடிய பிள்ளையை நல்லதங்காள் ஆட்டு இடையர்களை வைத்து பிடிக்கச் சொன்னாள். இடையர்களுக்கு விஷயம் தெரியாது. தாய்க்கு அடங்காத தருதலை பிள்ளை என்று நினைத்து அவனை பிடித்து கொண்டு வந்து நல்லதங்காளிடம் விட்டு போயினர். நல்லதங்காள் கதறி அழுத மூத்த மகனையும் பிடித்து கிணற்றுக்குள் போட்டாள். பிறகு தானும் குதித்தாள். நல்லதங்காளும் ஏழு பிள்ளைகளும் இறந்து மிதந்தார்கள். நல்லதங்காளுக்கு பதினாறு அடி கூந்தல். அவள் கூந்தல் கிணறு பூராவும் பரந்து கிடந்தது. பிள்ளைகளும் தெரியவில்லை, கிணற்று தண்ணீரும் தெரியவில்லை. நல்லதங்காளின் கூந்தல் மட்டுமே கிணறு பூராகவும் தெரிந்தது. நல்லதங்காள் குடும்பம் இப்படி பட்டினியால் செத்து முடிந்தது. நல்லதங்காள் புறப்பட்டு வந்த சில நாட்களிலேயே மானாமதுரையில் நல்ல மழை பெய்தது. பயிர்கள் திகிடு முகுடாக வளர்ந்தன. நாடு செழிப்பு அடைந்தது. காசிராசன் தன் மனைவி நல்லதங்காளையும் தன் பிள்ளைகளையும் அழைப்பதற்கு புறப்பட்டு வந்தான். நல்லதம்பி தேட்டை மு வேட்டை முடித்து வீட்டுக்கு வந்தான். தங்கச்சியை காணவில்லை. தங்கச்சி பிள்ளைகளையும் காணவில்லை. பதறிப்போனான். மூலியலங்காரியை பார்த்து என் தங்கச்சியையும் தங்கச்சி பிள்ளைகளையும் எங்கே என்று கேட்டாள். மூலி கூசாமல் பொய் சொன்னாள். சீரகச் சம்பா சோறு ஆக்கி போட்டேன், பத்து வகை காய்கறி வைத்தேன், சாப்பிட்டு போனாங்கள் என்று பொய் சொன்னாள். நல்ல தம்பி இதை நம்பவில்லை. பக்கத்து வீடுகளில் போய் கேட்டான். அவர்கள் நடந்ததை நடந்தபடி சொன்னார்கள். பிள்ளைகளை பட்டினி போட்டதை சொன்னார்கள். அவ்வளவுதான். நல்ல தம்பிக்கு மீசை துடித்தது, கண் சிவந்தது, பக்கச் சதையெல்லாம் பம்பரம் போல் ஆடியது. தங்கச்சியை தேடி காட்டு வழியே போனான். பதறி பதறி போனான். நல்லதங்காள் ஓடி போட்ட ஒடித்து போட்ட ஆரவா ஆவாரம் செடிகள் வழிகாட்டின. நல்ல தம்பி பாலம் கிணற்றின் பக்கம் வந்தான். உள்ளே எட்டி பார்த்தான். ஐயோ, தங்கையும் பிள்ளைகளும் செத்து மிதக்கிறார்கள். நல்ல தம்பி ஓங்காரமிட்டு அழுதான்.
தங்கச்சி தங்கச்சி என்று தரையில் புரண்டு அழுதான். அம்மா அம்மா என்று அடித்து புரண்டு அழுதான். இப்படி அவன் அழுது புரண்டு கொண்டு இருந்தபோது காசிராஜனும் அங்கே வந்து விட்டான். பிள்ளைகளையும் மனைவியையும் பிணமாக பார்த்தான். மனைவியை கட்டி கொண்டு அதறி அழுதான். நல்லதங்காளையும் பிள்ளைகளையும் வெளியே எடுத்து தகனம் செய்தார்கள். நல்ல தம்பி தன் மனைவி மூலி அலங்காரியை பழிவாங்க நினைத்தான். அவளை மட்டுமல்ல, அவள் குலத்தையும் பழிவாங்க ஏற்பாடு செய்தான். தன் மகனுக்கு உடனடியாக திருமண ஏற்பாடு செய்தான். மூலியலங்காரியின் உறவினர்கள் உட்காரும் இடத்தில் இடிபந்தல் போட்டான். இடிபந்தலை தட்டிவிட்டு எல்லோரையும் கொன்றான். மூலியலங்காரையும் அரிவாளியால் வெட்டி கொன்றான். இத்துடன் கதை முடியவில்லை. நல்ல தம்பி ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான். அதேபோல் காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான். இவ்வாறு இரண்டு குடும்பங்களும் பூண்டோடு அழிந்தன. இதற்கு காரணம் என்ன? வறுமை ஒரு பக்கம், மூலி அலங்காரியின் கொடுமை மறுபக்கம். வறுமை கொடியது, பசி கொடியது, பட்டினி கொடியது. அதைவிட கொடியது மனிதத்தன்மையற்ற செயல். இறைவன் இறந்தவர்களை உயிர்ப்பித்ததாகவும் அவர்கள் இப்பிறவியை விரும்பாததாகவும் இறைவனிடம் கூறிய இடத்து கோயிலில் அமர்ந்திருக்கும்படி இறைவன் கட்டளையிட்டதாகவும் காலம் வரும்போது தன் திருவடிகளில் சேர்த்து விடுவதாகவும் இறைவன் கூறினார் என கதை தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.